எத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடுங்க இருக்கு அதாவது தனியாலாம் கிடையாது இது கரெக்டா ஒரு ஏரியாக்குள்ளேயே இருக்கு சரிங்களா இது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க அது ட்ரெயினா இருக்கட்டும் இல்ல மத்த மெயின் ரோடு அக்சஸ் இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நியர்பைல இருக்கு நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நீங்க வந்து மெயின் ஸ்டாப் போயிடலாம் சரிங்களா சோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நிறைய இருக்கு நிறைய இருக்கு ஓகே காலேஜஸ் பாத்தீங்கன்னா பின்னாடி நம்ம சைட்டுக்கு அப்படி பின்னாடியே பெரிய இன்ஸ்டியூட் இருக்கு தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு சொல்லிட்டே போலாம் நிறைய சொல்லிட்டே போலாம் கண்டிப்பா இங்க உண்மையா சொல்றேன் கண்டிப்பா ஏழு பஸ் எட்டு எட்டு அடியில உங்களுக்கு தண்ணியா வந்துடும் பதிமூணு அடியில் நல்ல ஃப்ளூயன்ஸே தண்ணி இருக்கு இருபத்தி அடி தான் போரே போட்டால் போதும் கை போரே போட்டால் போது மிஷின் போர் தேவையில்ல அடிச்சு சொல்கிறேன் ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது நான் ஒரு வேலைக்கு போனாலோ ஒரு கடது கடத்தருவு ஏதாவது போனாலோ கொஞ்சம் மெயின்லேயே இருக்குன்னு நினைப்பாங்க ஈஸியாக போய் வாங்கிட்டு வரும்னு நினைப்பாங்க அளவுக்கு நம்ம ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு செவன்டி மீட்டர் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் ஸோ பஸ் ஸ்டாப்பும் அதே செவன்டி மீட்டர்ஸ் தான் ஓகே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன் வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓகே ஹை கைஸ் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம் சென்னை வண்டலூரில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பின்னாடி பாருங்களேன் இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடுங்க தான் புது புது வீடியோனு கட்டிக்கிட்டு இருக்காங்க ஆனால் இது வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்ட் கிடையாது அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டுங்க அண்டு எங்கேருந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே ஒரு மெயின் ரோடுங்க இதை தவிர்த்து இங்கே என்னென்ன இருக்குது எக்ஸாக்டாக எங்கள் லொக்கேட்டாக இருக்குது இங்கே ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஜெட் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோக்கு தெளிவாக சொல்லியிருக்கும் அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஒரு அதையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் இதுக்கு மேலே வெயிட் பண்ணுவேன்னா

ஓகே சார் சொல்லுங்கள் எக்ஸாக்டாக இது எங்க லொகேட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொன்னா சொன்னால் இருந்து பார்த்திங்கன்னா தாண்டி ஆதனூர் ரோட்டில் தான் வந்து மண்ணிவாக்கம்னு சொல்லி சொல்லுவாங்க பட் அப்படி கிடையாது நம்ம கைலாசவணி வந்து மண்ணிவாக்கம் ஜங்ஷனில் தான் இருக்குது ஓகே ஸோ அதுவும் மண்ணிவாக்கம் ஜங்ஷன்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன்ட்டி மீட்டர் தான் நம்ம சைட்டு ஓகே அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடுங்க இருக்குது அதாவது தனியாலாம் கிடையாது இது கரெக்டாக ஒரு ஏரியாக்குள்ளேயே இருக்குது சரிங்களா ஓகே சார் சொல்லுங்க இந்த என்னென்ன என்ன எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க சோ இப்போ நம்ம கைலாசவனில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு போட்டுரும் தேர்ட்டி ஃபீட் ரோடு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு தார் ரோடு போட்டுரும் காமன் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேமரா இருக்குவெண்டி ஃபோர் ஹவர் செக்யூரிட்டி கேமரா இருக்கு அப்புறம் செக்யூரிட்டி இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செக்யூரிட்டி இருப்பாங்க ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு அவன்யூ ட்ரீஸ் வச்சிருக்கோம் ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம வந்து தாம்பரத்தில் வந்து யாருமே பண்ணாத ஒரு டெவலப்மெண்ட் அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல வந்து இந்த சீவேஜ் வாட்டர் கனெக்ஷன் பண்ணிருக்கோம் இது வந்து பாத்தீங்கன்னா யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த சைட்ல

இன்னைக்கு ரேஞ்சுக்கு அவைலபிள் இருக்கு பாத்துக்கோங்க லிமிட்டடா இருக்கு ஊருக்குள்ள இருக்கு சுத்தி பார்த்துருப்பீங்க நிறைய வீடுங்க இருக்கு எல்லாமே இண்டிவிஜுவல் வீடுங்க அப்படி இப்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க உங்க ஸ்கிரீன்ல வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும் அதை கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பண்ணுவாங்க தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி வச்சிருக்கீங்க இதை திரும்ப ப்ராஜெக்ட்டுக்கு எதிர்பார்ப்பாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து மன்னிவங்க ஜங்ஷன் வந்து நான் ஒரு சொன்னி மீட்டர்ஸ் தான் இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்ம அவுட்டர் வந்து கரெக்டா ஒன் கிலோமீட்டர் தான் ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு எயிட் மினிட்ஸ்ட்டு ட்ராவல் பண்ணிடலாம் ஸோ அது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு மூணு கிலோமீட்டர் அதாவது ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம ரீச் ஆயிடலாம் ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கிளம்பாக்கம் புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மிஞ்சு மிஞ்சி போனால் இங்கேருந்து ஒரு எட்டு நிமிஷம் இருந்து பத்து நிமிஷத்தில் நம்ம ரீச் ஆயிடலாம் ஓகே ஓகே கைஸ் பாருங்க இப்போ இப்போ கூட நான் வண்டலூர் ஸ்டேஷன்ல இருந்தா வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்தாச்சு இது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க அது ட்ரெயினாக இருக்கட்டும் இல்லை மற்ற மெயின் ரோடு அக்சஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நியர்பைல இருக்கு நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நீங்கள் நீங்கள் வந்து மெயின் ஷாப் போயிடலாம் சரிங்களா ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இதோட ரேட் என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி இது ஒரு முக்கியமான ஒன்றுங்க சார் சொல்லுங்கள் ஸ்கூல் காலேஜ் இதை பற்றிலாம் சொல்லிடுங்க நம்ம சைட்லேருந்து ஸ்கூல் காலேஜஸ் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறையா ஸ்கூல் இருக்குது நிறைய காலேஜ் இருக்குது நான் அதை சிலதை மட்டும் சொல்கிறேன் சொல்லுங்கள் ஸோ இப்போ நம்ம கிட்ஸ் இருந்து ஆரம்பிப்போம் பின்னாடியே இருக்குது பார்த்திங்கன்னா நீங்கள் திரும்ப பார்த்திங்கன்னா அந்த கிட்ஸ் ஸ்கூல் தான் இருக்கும் அதில் ஸோ அது வந்து கிட்ஸ் ஸ்கூல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருந்து நம்ம படப்பை போகிற ஆல்வின் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் ஸோ வந்து நாராயண டெக்னோ ஸ்கூல் இருக்கு அத பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா வேளமலை நியூ ஜென் ஸ்கூல் இருக்கு அடுத்துல இந்த ஆதனூர் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Никиதன் பாடசாலை

இது வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் சிஎம்டி அப்ரூவல் அதாவது இப்போ ஏன் டேரக்ட்னு சொல்கிறேன்னா இப்போ லோக்கல் பாடி சிஎம்டி அப்ரூவல்னு இருக்குது அதாவது அதுக்கு ரெ வராது சரி இது டேரெக்ட் அப்ரூவல் பார்த்தீங்கன்னா ஸோ அதனால் வந்து இதுக்கு ரெவும் சேர்த்து நம்ம வாங்கியிருக்கோம் ஓகே இங்கே கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்துட்டு எப்படி இருக்கு இங்கே கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து யோசிக்க மாட்டாங்க இருபத்தி அடி தான் போரே கை போரே பத்து அடியில இருந்து தண்ணி இருக்கு நீங்க போரே நீங்க பாத்துக்கங்க இருபத்தி அடிக்கு மேல போட தேவையா ஒரு ஏழு அடி நீங்க வீடு கட்டும் போது நீங்க வந்து பேஸ்மெண்ட்டுக்கு போதே உங்களுக்கு தண்ணியே வந்துடும் சொல்றீங்களா சீரியஸாவே வந்து இருபத்தி தான் போர் நீங்க செக் பண்ணிக்கலாம் ப்ரூஃபே செக் பண்ணிக்கலாம் நீங்க சொல்றாங்க போர் போட்டுருக்காங்க அண்ட் பத்தின டீட்டெயில் வந்து தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா

தண்ணி வந்து அத்தியாவசியமான ஒன்று கை வேற போதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரே போதும் உங்களுக்கு இதை பத்தின எக்ஸ்ட்ரா டீடைல் வேணும்னா நீங்க கால் பண்ணாலும் சரி நீங்க டேரெக்டாகவே வந்துடுங்க அப்பதான் உங்களுக்கு வந்து புரியும் சரிங்க ஓகே சார் சொல்லுங்க இப்போ நம்ம நிறைய ப்ராஜெக்ட் வந்து பார்க்க முடியுது சரிங்களா கண்டிப்பாக எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஏரியாவில் பர்டிகுலர் இந்த அவனியை சூஸ் பண்ணணும்னா அதுக்கு என்ன யூனிக்கான பாயிண்ட் சொல்லுவீங்க ஏன்னா இங்கே நிறைய சைட்டு பக்கத்துலலாம் போயிட்டு இருக்கு இந்த சைட்டை சூஸ் பண்ணுறதுக்கு நான் வழி சொல்றேன் ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது நான் ஒரு வேலைக்கு போனாலோ ஒரு கட தெருவுக்கு ஏதாவது போனாலோ கொஞ்சம் மெயின்லேயே இருக்கும் நினைப்பாங்க போய் வாங்கிட்டு வர நினைப்பாங்க அந்த அளவுக்கு நம்ம ஹைட் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு செவன்டி மீட்டர் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சோ பஸ் ஸ்டாப்பும் அதே செவன்டி மீட்டர்ஸ் தான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இங்க இருந்து பாத்தீங்கன்னா வெறும் வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன் வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் சரி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும் ஒரு அஞ்சு நிமிஷம் டிராவலிங் டைம் தான் நீங்க வெளியூருக்கு எங்க போனாலும் அங்கதான் போய் ஆனா வழி கிடையாது இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு வந்து புதுசா கட்டிட்டு இருக்காங்க ஆமனி பஸ் ஸ்டாண்ட் டிராவல்ஸ் எல்லாம் இங்க இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் தாம்பரம் ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் இது வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்ல இருக்கு இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க உடனே வீடு கட்டி வரலாம் உடனே வீடு கட்டி வரலாம் அப்படி கிடையாது நீங்க பாத்துட்டு இருக்கீங்க உடனே நீங்க வீடு கட்டி ஸ்டார்ட் பண்ணலாம் இன்னொரு விஷயம் தண்ணி ஒரு பெரிய மெயின் மேட்ரு இப்போ சிட்டி போனீங்கன்னா தண்ணி வருது இரநூறு அடி முன்னூறு அடி போர் பட்டால் தண்ணி தண்ணி வராது ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கை போர் போட்டால் போதும் இருபத்தி அடி போர் போட்டால் போதும் இங்கே தண்ணி ஸோ தண்ணிக்கு இங்கே எந்த பிரச்சனையுமே கிடையாது பாருங்க முக்கியமான ஒன்று ஒரு இடத்துல ஒரு வீடு கட்ட போகிறோம் ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா எதிர்பார்க்கறது மெயினாக போக்குவரத்து வசதி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை சொல்லவே வேணாம் இங்கே எல்லா அக்சஸுமே இங்கே ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும் பக்கத்தில் ஃபியூச்சரில் வரப்போகிற ஆமினி பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் சென்டரில் இருக்குது எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் டிஸ்டன்ஸில் இருக்குது சரிங்களா அதையும் தாண்டி முக்கியமான ஒன்று தண்ணி பிரச்சனை கை போதே போதும் சொல்கிறாங்க சார் கண்டிப்பாக ஸோ இப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப யாரும் எதிர்பார்க்காத ரேட்டு ஐயாயிரத்து ரூபாய்க்கு நம்ம இந்த சேல் இருக்கோம் லான்ச்சிங்குக்கு முன்னாடி வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா போட்டிருந்தால் நம்ம லான்ச்சிங்கு அப்புறம் வேறு ரேட் இருக்குன்னு இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கோம் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் ஓகே ஐயாயிரத்தி முந்நூறுபா பாருங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட் இப்படிப்பட்ட ஒரு இடத்துல எல்லா வசதியும் போக்குவரத்து வசதியிலேருந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாமே சேர்த்து அண்டு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பல வீடுகளுக்கு மத்தியில் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐயாயிரத்தி முந்நூறுவாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு இந்த ஏரியாவில் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் டைம் நீங்கள் டைரெக்டாகவே வந்து பார்த்துருங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி போயிருந்தாலும் சரிங்களா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும் அதை கால் பண்ணுங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லுவாங்க ஓகே சார் இப்போ ரேட்டு சொல்லிட்டீங்க இப்போ எல்லாராலயுமே ফুল பேமெண்ட் கொடுக்க முடியாது கண்டிப்பா லோன் ஆப்ஷன் பண்ணி தரீங்களா கண்டிப்பா நீங்க வந்து HDFC ல நமக்கு வந்து APF ஆயி இருக்கு அப்புறம் Axis ல APF ஆயி இருக்கு LIC ல APF ஆயி இருக்கு Tata Capital ல APF ஆயி இருக்கு SBI ல APF இருக்கு சோ வந்து பாத்தீங்கன்னா 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துறோம் 90% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துறோம் இப்போ ஒரு பிளாட் வாங்கணும் அப்படிங்கற மாதிரி டவுன் பேமெண்ட் எவ்வளவு கொடுக்கற மாதிரி இருக்கு ஒரு 5 டு 8 லட்சம் வரைக்கும் இருந்தா போ வித் ரெஜிஸ்ட்ரேஷனோட ஒரு 5 லட்சம்ல வந்து 8 லட்சம் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம சைடுல மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட் தான் ஓகே சோ அந்த பிளாட் வாங்கணும்னா கையில இருந்து ஒரு 5 வந்து ஒரு எட்டு லட்சம் ரூபாய்க்குள்ள வச்சிருந்தா போதோ நீங்க லோன் பண்ணி தான் வித் ரிஜிஸ்ட்ரனோட சொல்றேன் எட்டு லட்ச ரூபா காலையில் வச்சிருந்தாரு இருந்து எட்டு லட்ச ரூபாய்க்குள்ள உங்க கைல இருந்தாலே இங்க நீங்க பிளாட் வாங்கிக்கிற முடியும் ரிஜிஸ்ட்ரேஷனோட அண்ட் பேலன்ஸ் ஃபுல்லாமே இவங்களே லோன் பண்ணி குடுத்து கண்டிப்பா பண்ணி கொடுத்துடலாம் ஓகே சார் லோன் சொன்னீங்க யார் யாருக்கு பண்ணி தந்துட்டு இருக்கீங்க சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஐடி ஃபைல் பண்ணாம இருப்பாங்க சோ அவங்களுக்கு நம்ம லோன் பண்ணி வச்சிருக்கோம் அவங்களுக்கான பேங்க்கும் நம்ம இருக்கு இருக்கு ப்ராப்பரா ஐடி வச்சிருக்கவங்க சேலரி பீப்புள் இருப்பாங்க அவங்களுக்கும் நம்ம லோன் பண்ணி குடுக்குறோம் எம்பிஎஸ்ல வாங்குவாங்க சேல்ரி அவங்களுக்கு அவங்க பண்ணி கொடுக்கலாம் பாருங்க இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொகேஷன்ல லோன் வந்துட்டு எல்லா விதத்துக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அதுவும் பாத்துக்கோங்க இந்த ரேட்டுல ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்ல இருந்து எட்டு லட்ச ரூபாய்க்குள்ள உங்க கையில இருந்துச்சுன்னா இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க லோனுக்கு வந்து கஸ்டமர் இது அலைய வேண்டியது இருக்குமா எதுவுமே அலைய வேண்டியதுல பேங்க் உங்க வீட்டுக்கு அப்ளிகேஷன் சைன் பண்ண வருவாங்க டோர் டு டோர் ஸ்டெப் நடக்கும் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எந்த ஒரு அலசலுமே கிடையாது நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபைவ் டு எயிட் லேக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க அதே மாதிரி டாக்குமெண்ட் வந்துட்டு செக் லீகல் செக் பண்ணணும்னு நினைப்பாங்க பண்ணிக்கிறலாம்ல தாராளமாக பண்ணிக்கலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டெவலப்பர் பில்டர்ஸ் மாதிரி நம்ம கிடையாது நம்ம அவுட்ரைட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி அதாவது இந்த இடத்த நம்ம பேரில் கிரையம்மா பண்ணி தான் நான் அப்ரூவலே போயிருக்கோம் ஜென்ரலாக ஒருத்தங்க அதை பண்ண மாட்டாங்க ஒன்று ஒரு அட்வான்ஸ் பண்ணி பவர் வாங்கிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க நம்ம அவுட்ரேட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே ட்ரான்ஸாக்ஷன் தான் ஸோ பெரிய டாக்குமெண்ட் அதாவது ஒரு சிட்டிக்கே ஒரு ப்ராஜெக்ட்னாலே உங்களுக்கு டாக்குமெண்ட் சிட்டி இவ்வளோ இருக்கும் இதில் இவ்வளோ தான் இருக்கும் ஒரு நாலு அஞ்சே ட்ரான்ஸாக்ஷன் தான் இருக்கும் டேரக்ட் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து டாக்குமெண்ட் இருக்குது நமக்கு ஸோ கிட்டத்தட்ட எண்பது வருஷம் டாக்குமெண்ட் இருக்குது நீங்கள் எத்தனை அட்வேட் வேணாலும் வச்சு செக் பண்ணிக்கலாம் எத்தனை அட்வேட் வேணாலும் வச்சுட்டு ஃபுல் லீகல் செக் பண்ணி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க இதுக்கு மேலே என்ன வேணும்னா எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு சர்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு தருவாங்க இந்த ப்ராஜெக்ட்டை பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்த சந்தேகங்கள் எல்லாத்தையுமே நான் கேட்டுவிட்டேன் இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய வந்து டவுட்ஸ் இருக்கலாம் அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நீங்கள் ஸ்க்ரீனில் செய்கிற நம்பர் கால் பண்ணுங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லுவாங்க சரிங்களா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பரும் அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் போட்டு விட்டுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அதுவரை உங்களுக்கு அடையிற நான் உங்கள் ரஹீம் மறக்காம உங்கள் சேல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாய்